நந்திவர்மன் பாணி. நந்திவர்மன் பாணி அப்படின்னா கட்டடக்கலைக்கு நந்திவர்மன் செய்த அந்த சிறப்பை தான் வந்து பார்த்தீங்கன்னா நந்திவர்மன் பாணி அப்படின்னு சொல்கிறோம். பாணி அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இவருனா இப்படித்தான் வந்து பார்த்தீங்கன்னா கோவிலை கட்டியிருப்பார் அப்படின்னு. அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரவர்மன் பாணினா பாறை குடைவரை கோவில்கள் தான் மகேந்திரவர்மனுடைய பாணி. அப்புறம் மாமல்லன் பாணி அப்படின்னு என்ன? ஒற்றைக்கல் ரதம், சிற்ப மண்டபங்கள் தான் மாமல்லன் பாணி. ராஜசிம்மன் பாணி வந்து பார்த்தீங்கன்னா கட்டுமான கோவில். அதே மாதிரி நந்திவர்மனுடைய பாணி வந்து பார்த்தீங்கன்னா கட்டுமான கோவில்கள் தான். இந்த நந்திவர்மன் பாணி தான் வந்து பார்த்தீங்கன்னா பல்லவ கோவில் கட்டடக்கலையுடைய இறுதி கட்டம். இவருக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் கிடையாது. பல்லவ கோவில் கட்டடக்கலையோட இறுதி கட்டம் நந்திவர்மனுடைய பாணி. பிற்கால pallavargal கட்டப்பட்ட கட்டுமான கோவில்களால் பிரதிநிதித்துவப்படுத்தப்படுகின்றன. காஞ்சிபுரத்தில் உள்ள வைகுண்ட பெருமாள் கோவில் இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாகும். இந்த கட்டுமான கோவில்கள் இருக்கு இல்லையா, அது வந்து காஞ்சிபுரத்தில் உள்ள வைகுண்ட பெருமாள் கோவிலுக்கு தான் இதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. இங்கே பாருங்க, காஞ்சி வைகுண்ட பெருமாள் கோவில். இதில் இந்த தூணில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தூண் வந்து செஞ்சுருக்காங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிற்பத்தை செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்க. ரொம்பவும் நேர்த்தியாக வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுருக்காங்க. இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கல்லை எடுத்துக்கிட்டு அந்த கல்லில் ஒரு சிற்பத்தை செதுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் மாற்றி செதுக்கிட்டாலும் அந்த கல்லே வந்து பார்த்தீங்கன்னா வீணாக போயிடும். இங்கே இத்தனை சிற்பத்தை வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. அந்த சிற்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹேட்ஸ்ஆப் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது pallavargalுடைய சிற்ப கலைக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹேட்ஸ்ஆப் அப்படின்னு நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவேன். ஏன் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருந்திருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நேர்த்தியாக அவங்களுடைய வேலைகளை நீட்டாக செஞ்சுருக்காங்கன்னு தான் சொல்லணும். பாறை குடைவரை கோவில்கள், ஒரு பாறையை எடுத்துக்கிட்டு அந்த பாறையை குடஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா அதில் கோவிலை கட்டுறது ரொம்பவும் கடினம். இப்போது நம்ம உளி எடுத்துக்கிட்டு செதுக்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த உரல் செதுக்கிறது, அப்புறம் அம்மி செதுக்கிறது, இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லைங்களா. அவங்களாம் எந்த அளவுக்கு நேர்த்தியாக செதுக்குறாங்களோ அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிற்பி மாதிரி தான். என்ன வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உரல் இந்த மாதிரி அம்மி இதெல்லாம் செதுக்குறாங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா அப்போ இருக்க சிற்பிகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒற்றை கல்லை எடுத்துக்கிட்டு அந்த குடைவரை கோயில் அதை குடஞ்சி ஒரு கோயில் கட்டுறாங்க பார்த்தீங்களா, மிகப்பெரிய சிறப்பு அது. அப்புறம் அந்த ஒற்றைக்கல் ரதங்களும் சிற்ப மண்டபங்களும், அந்த ஒத்த கல்லை எடுத்துக்கிட்டு இந்த ரதம் செதுக்கிறது, அந்த பஞ்சபாண்டவர் ரதம் செதுக்கிறது, அப்புறம் சிற்ப மண்டபங்கள் செதுக்கிறது, அந்த கல்லில் வந்து பார்த்தீங்கன்னா மண்டபம் செதுக்கிறது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண விஷயமே கிடையாது. அப்புறம் கட்டுமான கோவில்கள், அந்த கற்களை எடுத்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கற்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலை கட்டுறது, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கடினமானது. காசி கைலாசநாதர் கோவில் கட்டுமான கோவில் தான். காஞ்சி வைகுண்ட பெருமாள் கோயில் இருக்கு இல்லைங்களா, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுமான கோவில்கள் தான். இந்த நந்திவர்மன் பாணி வந்து பார்த்தீங்கன்னா பல்லவ கோவில் கட்டடக்கலையுடைய இறுதி கட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் நந்திவர்மன் பாணி.